தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. பஞ்சவடியிலே பர்ணசாலையில் இருந்த சீதையை சிறையெடுத்துச் சென்று விடுகிறான் ராவணன். சீதையை தேடி வரும் ராம லட்சுமணரும் கிஷ்கிந்தை வந்து சேருகிறார்கள். ராமன் சுக்ரீவனுக்கு துணை நின்று வாலியை வதம் செய்கிறான். சுக்ரீவனுக்கு கிஷ்கிந்தை ராஜ்ய பாரத்தையே தருகிறான். அதன் பிறகு சீதையை தேடும் படலம் தீவிரமாக ஆரம்பமாகிறது. வானர சேனைகள் 4 திசைகளிலும் சென்று சீதையை தேடத் தொடங்குகிறார்கள். அப்படி செல்லும் சேனா வீரர்களில் அனுமனும் ஒருவன். அனுமனை தென் திசைக்கு சென்று தேடும்படி உத்தரவிடுகிறான் ராமன். அப்படி அனுமனை அனுப்பும் பொழுது ஒரு எச்சரிக்கை செய்கிறான். தென் திசை நோக்கி செல்லும் நீ எங்கு வேண்டுமானாலும் போ, ஆனால் ஒரே ஒரு இடத்திற்கு மட்டும் போய்விடாதே. தெற்கே திருநெல்வேலி சீமையில் பொதிய மலை இருக்கிறது. அங்கே அகத்திய மாமுனிவர் இருந்து ஒரு தமிழ்ச்சங்கம் நடத்தி கொண்டிருக்கிறார். தப்பி தவறி கூட அந்த பக்கம் போய்விடாதே. நீ அங்கு நடக்கும் தமிழ் ஆராய்ச்சிகளில் எதிலும் மூக்கை நுழைத்து விடாதே. அப்படி நீ அந்த தமிழ்ச்சங்க ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டு விட்டால் நீ சென்ற காரியத்தையே மறந்து விடுவாய் என்று எச்சரிக்கிறார். தமிழ் என்றால் அத்தனை இனிமையுடைய மொழி. அதிலும் அகத்தியர் நடத்தும் தமிழ்ச்சங்கம் என்றால் கேட்கவா வேண்டும்? நீயும் அந்த தமிழுக்கு அடிமையாகி என் காரியத்தை மறந்து விடுவாய். அதலால் அந்த பொதியமலை பக்கம் மாத்திரம் நீ போகாதே. அகத்தியர் நடத்தும் சங்கத்தில் நுழையாதே. அங்கு பாடப்படும் தமிழ் பாடல்களுக்கு செவி சாய்க்காதே என்று எச்சரித்திருக்கிறான் ராமன். இதெல்லாம் என் சொந்த கற்பனை கிடையாது. கம்பன் பாடிய பாடல். தென் தமிழ்நாட்டு அகன்பொதியில் திருமுனிவன் தமிழ்ச்சங்கம் சேர்கிற்றேல் என்றும் அவன் உறைவிடமாம். ஆதலால் அம்மலையை இடத்திட்டேகி பொன் திணிந்த புனல் பெருகும் பொருணை எனும் திருந்தியும் பின்பொழிய அகன்று வளர்ந்தடஞ்சாரல் மகேந்திரமா நெடுவரையும் கடலும் காண்பீர் என்பதுதானே கம்பன் பாட்டு. சரி, கம்பன் ராமன் மூலமாக எந்த இடத்திற்கு அனுமன் போகக்கூடாது என்று எச்சரித்தானோ அந்த இடத்திற்கே உங்களை அழைத்துச் செல்ல விரைகிறேன் நான் இன்று. ஆம், பொதிகை மலை அடிவாரத்தில் இருக்கும் பாபநாசம் பாபநாச சுவாமி திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொளியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பாபநாசம் என்னும் தலம் செல்வதற்கு திருநெல்வேலி தென்காசி லைனில் உள்ள அம்பாசமுத்திரம் என்னும் ஸ்டேஷனில் இறங்க வேண்டும். அங்கிருந்து மேற்கு நோக்கி 4 மைல் செல்ல வேண்டும். முதலில் விக்கிரமசிங்கபுரம் என்னும் ஊரை சென்று சேருவோம். அதன் பிறகு 1 மைல் நடந்தால் தாமிரபரணி நதிக்கரை வந்து சேருவோம். அங்குதான் பாப விநாசத்தராம் முக்கலாலிங்கர் உலகம்மையுடன் கோவில் கொண்டிருக்கிறார். அவரை தரிசிக்கும் முன்பு மலை மேல் ஏறி பாபநாசம் அணைக்கட்டு, மின்சார நிலையம் எல்லாம் பார்த்து விடலாம். அங்கெல்லாம் காரில் செல்லலாம். சில நேரங்களில் பேருந்து வசதிகளும் உண்டு.
அப்பர் டேம், லோயர் டேம் என்ற அணைக்கட்டுகளையெல்லாம் பார்த்து திரும்பும் வழியில் ஒரு பள்ளத்தாக்கில் இறங்கினால் அங்கு அகத்தியருக்கும் அவர் வழிபட்ட முருகப்பெருமானுக்கும் சிறிய கோவில்கள் இருப்பதை காண்போம். அந்த கோவிலுக்கு பக்கத்திலே நன்றாக குளிப்பதற்கு வசதியாக அருவிக்கரை ஒன்று இருக்கிறது. அதற்கு அகத்தியர் அருவி என்றே பெயர். அங்கு நன்றாக குளித்துவிட்டு அங்கிருந்து 4 பர்லாங்கு மலைமேல் ஏறிச் சென்றால் பிரம்மாண்டமான, மிக பிரம்மாண்டமான உயரத்தில் இருந்து விழும் கல்யாணி தீர்த்தத்தை பார்க்கலாம். ஆம், பார்க்கலாம், அவ்வளவுதான். அதுவும் எட்டி நின்று பார்க்க வேண்டும். நெருங்கியெல்லாம் செல்ல முடியாது, செல்லவும் கூடாது. அது பல பலிகள் வாங்கிய அருவி. சிறந்த தேச தொண்டரும் தமிழ் அறிஞருமான வாவேசு ஐயரையும் அவரது மகளையும் பலி கொண்ட அருவி அது என்பதை நம்மால் மறக்க முடியுமா என்ன? ஆதலால் வந்த சுவடு தெரியாமல் அகத்தியர் அருவியில் நீராடிய மகிழ்ச்சியோடு பாபநாசத்து கோவிலுக்கு வந்து விடலாம். பாபநாசம் கோவில் வரும் முன்பு ஏன் இந்த அகத்தியர் இங்கு வந்து குடியேறினார் என்ற விவரத்தை தெரிந்து கொள்ள வேண்டாமா? கதை நமக்கு தெரிந்ததுதான். இமவான் மகளான உமையை இறைவன் திருமணம் செய்ய இசைகிறான். அந்த திருமணத்தை கண்டுகளிக்க நாட்டில் உள்ள மக்கள், முனிவர்கள், தேவர்கள் எல்லோரும் சென்று சேருகிறார்கள் இமயமலை சாரலுக்கு. இப்படி நாட்டில் உள்ளவர்கள் எல்லோரும் ஒரே இடத்தில் குழுமியது காரணமாக அந்த வடதிசை தாழ்கிறது, தென் திசை உயர்கிறது. நாட்டை சமன் செய்ய வேண்டிய பொறுப்பு இறைவனை சார்ந்ததல்லவா? அவர் வந்திருக்கும் முனிவர்களிடையே இருந்து அகத்தியரை அழைக்கிறார். அவரை தென் திசை செல்லச் சொல்கிறார். அவரோ நான் மட்டும் திருமண கோலம் காண வேண்டாமா என்று ஏங்குகிறார். அதற்கு இறைவன், அகத்தியரே, என் சொல்லை தட்டாமல் தென்திசை செல்லும். திருமணம் முடிந்ததும் நானே நேரில் தென்திசைக்கு வந்து என் திருமண கோலத்தை உமக்கு காட்டுகிறேன் என்று வாக்களிக்கிறார். அதன்படியே கங்கா ஜலத்தை தம் கமண்டலத்தில் அடக்கிக் கொண்டு தென்திசைக்கு வருகிறார் அகத்தியர். வரும் வழியில் குறுக்கே நின்று தடுக்கும் விந்திய மலையின் கர்வத்தை அடக்குகிறார் விந்தம் அடக்கிய வித்தகர். பின்னே சோழ நாட்டிலே தம் கமண்டலத்தை கவிழ்த்து காவிரியை பெருக்கெடுக்கச் செய்கிறார். அதன் பிறகு பொதியமலை வந்து பொருணை என்னும் தாமிரபரணியையும் உற்பத்தி செய்து அந்த நதிக்கரையிலேயே தமிழ்ச்சங்கம் ஒன்றை நிறுவி தமிழ் வளர்க்கிறார். என்று முள தென் தமிழை இயம்பி இசையுடன் வாழ்கிறார். அதனாலேயே தமிழை அகத்தியன் பயந்த செஞ்சொல் ஆரணங்கு என்று போற்றுகிறார்கள் புலவர்கள். இறைவனும் வாக்களித்தபடியே அகத்தியர் தங்கியிருந்த பொதிகைக்கு வருகிறார். இறைவன் இறைவியாம் உமையையும் அழைத்து கொண்டு தம் திருமண திருக்கோலத்தை காட்டி அவரை மகிழ்விக்கிறார். இந்த திருமண கோலம் காட்டிய வரலாற்றை தென் தமிழ்நாட்டில் உள்ள பல கோவில்களில் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இருப்பினும் சிறப்பாக இந்த தலத்தில்தான் இறைவன் காட்டியிருக்க வேண்டும் என்று எமக்கு தோன்றுகிறது. காரணம், இங்குதானே அகத்திய மாமுனிவர் தங்கி இருந்தார், தங்கி இருக்கிறார். இத்தனை விவரமும் தெரிந்து கொண்ட பிறகு ஆலயத்திற்குள் நுழையலாம்.
கோவில் நிரம்ப பெரிய கோவிலும் அல்ல, சிறிய கோவிலும் அல்ல. கோவில் வாயிலில் பொருணை நதி பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அங்கு ஒரு சிறிய மண்டபமும் இருக்கிறது. அங்கு சென்றால் ஆயிரக்கணக்கான மீன்கள் துள்ளி விளையாடுவதை காணலாம். பொரியோ கடலையோ வாங்கி போட்டு அந்த மீன் விளையாட்டை ரசித்த பிறகு கோவிலுக்குள் நுழையலாம். கோவில் வாயிலில் ஒரு கோபுரம், கோவிலுக்கு ஒரு பெரிய மதில், இந்த மதிலுக்கு உள்ளே ஒரு பிரகாரம். இந்த பிரகாரத்திற்கு மேல் பக்கத்திலே ஒரு கலாமரமும் 3 கவடுகளோடு நிற்கிறது. அந்த கலாமரத்தடியிலே தான் இறைவன் லிங்க திருவுருவில் எழுந்தருளி இருக்கிறார். அதனால் அவர் முக்காலாங்கர் என்ற திருநாமத்தை பெற்றிருக்கிறார். நந்தி மண்டபம், மகா மண்டபம் எல்லாம் கடந்து சென்று கருவறையில் உள்ள லிங்க திருவுருவை கண்டு வணங்கலாம். அவரை வணங்கிய பிறகு வெளியே வந்து பிரகாரத்தை சுற்றினால் கன்னி மூலையில் உள்ள உற்சவ மூர்த்தியை காணலாம். இவர் சோமாஸ்கந்த வடிவினரே. மற்ற கோவில்களில் காணும் சோமாஸ்கந்த வடிவத்திற்கும் இங்குள்ள வடிவத்திற்கும் அதிக வித்தியாசம் ஒன்றுமே இல்லைதான். அதனை அடுத்தது ஒரு சிறு மண்டபத்திலே உயர்ந்த பீடத்தின் மேலே ரிஷபாரூடராக இறைவனும் இறைவியும் திருமண திருக்கோலத்தில் அகத்தியருக்கு காட்சி கொடுக்கும் நிலையில் இருக்கிறார்கள். நல்ல அற்புதமான வடிவம். இந்த சிலை வடிவினை பார்க்கும் பொழுது குற்றால தலபுராண ஆசிரியர் நம் நினைவுக்கு வருகிறார். மறுமலர் விதான வேள்வி மண்டபம் கடந்து உள்போகி திருமண அறையில் மேவி தேவியும் தாமுமாக அருள்மண கோல காட்சியருளி வீற்றிருந்தார் மன்னோ, கருதுவார் கருதும் வண்ணம் காட்சி தந்தருளும் வள்ளல் என்பதுதானே அவர் பாட்டு. ரிஷபத்தின் கம்பீரியம் நம் உள்ளத்தை கொள்ளை கொள்கிறது. கீழே தரையிலே அகத்தியரும் அவரது மனைவி லோபாமுத்திரையிடம் கூப்பிய கையராக நின்று கொண்டிருக்கிறார் சிலை உருவில். குண்டோதரன் வெண்கொற்ற குடையை தூக்கி பிடித்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறார். இந்த அறையிலேயே மகாவிஷ்ணு ஸ்ரீதேவி பூதேவி சகிதம் எழுந்தருளியிருக்கிறார் செப்பு சிலை வடிவத்தில். அகத்தியரும் லோபமுத்திரையும் கூட செப்பு சிலை வடிவத்தில் இங்கிருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் தரிசித்த பிறகு கோவிலை சுற்றி கொண்டு வந்தால் இறைவனுக்கு இடப்பக்கத்தில் உலகம்மை சந்நிதி இருக்கிறது. இவள் மிகவும் வரப்பிரசித்தி உடையவள். முக்கலாலிங்கர் மூவர் முதலிகளின் பாடல் பெற்றவர் இவர் அல்ல என்றாலும் இந்த உலகம்மையை விக்கிரமசிங்கபுரவாசியான நமச்சிவாய கவிராயர் பல பாடல்களால் பாடி பாடி பரவியிருக்கிறார். உமையே உலகம்மையாக இருக்கிறாள் என்பதையும் அவளையே இமவான் மனைவியான மேனை பெற்றெடுத்திருக்கிறாள் என்றும் கவிஞர் கூறியிருக்கிறார். தீட்டு தமிழ் மாமுனிக்கு சித்திரை மாத பிறப்பில் காட்டு மனக்கோலம் ஏந்த காலமும் நான் காண்பேனோ, வேட்டு முளைப்பால் இமய வெற்பரசி ஒக்கலை வைத்து ஊட்டும் மகவே உலகுடைய மாதாவே என்பதுதான் அவர் பாடல். ஒன்றை சொல்ல மறந்துவிட்டேனே, இந்த தலத்தில் சித்திரை விஷுதான் சிறப்பான நாள். அன்றுதானே அகத்தியருக்கு திருமண கோலத்தை காட்டியிருக்கிறார் இறைவன். இந்த பாடல் பாடிய நமச்சிவாய கவிராயர் நிரம்ப கர்வம் வாய்ந்தவராக இருந்திருக்கிறார். அவர் கர்வம் அடைந்ததற்கு காரணத்தையும் அவரே சொல்லியிருக்கிறார் அவர் பாடல் மூலம்.
பாரிலே நமக்கொருவர் நிகரோ? தென்றல் பருவத்தில் வரும் தாமிரபரணி ஆற்று நீரிலே மூழ்கி வினை ஒழித்தோம். சைவ நெறியிலே நின்று நிலை பெற்றோம். சிங்கை ஊரிலே குடியிருந்தோம். எமது கீர்த்தி உலகமெல்லாம் புகழ்ந்தேத்த உலக மாதின் பேரிலே கவிதையெல்லாம் சொன்னோம். பிறப்பில் எழு பிறப்பும் அறப்பெறுகின்றோமே. ஆம், நாமும் பாபநாசம் சென்று தாமிரபரணியிலே நீராடி தமது பாவங்களையெல்லாம் நாசமாகி போகும்படி செய்து கொள்ளலாம். உலக மாதின் புகழை பாடி பாடி பரவி முக்தி பெறலாம். இந்த கோவில் விக்ரமசிங்க பாண்டியன் மகனான கருணாகர பாண்டியன் காலத்தில் கட்டப்பட்டிருக்கிறது என்பது இங்கிருக்கும் கல்வெட்டு மூலம் நம்மால் அறிய முடிகிறது. அவனது புத்திரனான ராஜராஜ பாண்டியன் முதலியவர்களால் விரிவாக்கப்பட்டிருக்கிறது. கிபி 13ஆம் நூற்றாண்டிலேயே இந்த கோவில் கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. அதற்குரிய பல கல்வெட்டுக்கள் இந்த ஆலயத்தில் பல பகுதிகளில் நம்மால் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.